Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீசர்கள் நினைவு கூர்ந்தார்கள். யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எருசலேம் தேவாலயத்திற்கு சென்றபோது அங்கே ஆடுகள் மாடுகள் புறாக்கள் விற்கிறவர்களையும் காசுக்காரர்கள் உட்கார்ந்து இருக்கிறதையும் கண்டு அவர்களை தேவாலயத்துக்கு புறம்பே துரத்திவிட்டு காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து இவ்விடத்திலிருந்து எடுத்து போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீசர்கள் நினைவு கூர்ந்தார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலியாசரின் மகன் பினேகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினேன். ஆகையால் இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன். அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்தபடியினால் அவனுக்கும் அவனுக்கு பின்பு அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்று சொல் என்றார். பினேகாஸ் என்ற ஒரு தனி மனிதனின் தேவ பக்திக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் அந்த ஜனங்கள் முழுவதும் காப்பாற்றப்பட்டார்கள். அதே போல பினேகாசுடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று ஆட்சிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் அநேகர் தங்களுடைய பக்தி வைராக்கியத்தை காட்டுகிறார்கள். மலைகளிலும் குன்றுகளிலும் பாறைகளிலும் அமர்ந்து தங்கள் தேவர்களை நோக்கி கூப்பிடும் போது ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவை தெய்வமாக கொண்டிருக்கும் நம்முடைய பக்தி வைராக்கியம் எங்கே? தேசத்துக்காக, நம்முடைய ஜனத்துக்காக, நம்முடைய தேவனுக்காக நாம் பக்தி வைராக்கியத்தோடு இருக்கிறோமா? நாமும் நம்முடைய தேவனுக்காக பக்தி வைராக்கியத்தோடு ஒரு பினேகாசாக இருந்தால் நம்முடைய தேசமும் நம்முடைய ஜனங்களும் காப்பாற்றப்படுவார்கள். ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் நிறுவின பொற்சிலையை வணங்க மறுத்த சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ ஆகியோரின் பக்தி வைராக்கியம்தான் இந்த மூவர் வழிபட்ட தேவனை ஜீவனுள்ள தேவன் என்று ராஜாவே தேசம் முழுவதும் பிரசித்தப்படுத்தும்படி ஆயிற்று. இப்படி தங்களையே தெய்வமாகவும் தெய்வ பிள்ளைகளாகவும் காண்பித்துக் கொண்டிருக்கிறவர்களின் முன்பாக நம்முடைய பக்தி வைராக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே, கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்களே, தேசத்துக்காக நாமும் பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக தேவனுக்கு முன்பாக இருந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய பக்தி வைராக்கியத்தை கண்டு தன்னுடைய ஜனங்களை காப்பாற்றும்படியாக தேசத்தில் ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து நம்மையும் நம்முடைய சந்ததியையும் பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மால் அழைக்கப்பட்டு உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட எங்களையும் ஒரு பினேகாஸ் போல பக்தி வைராக்கியத்தோடு நாங்கள் வாழக்கூடிய கிருபையை எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து எங்கள் தேசத்தை காப்பாற்றி எங்களையும் எங்கள் சந்ததியையும் எங்கள் ஜனங்களையும் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் இந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.